அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் காயல்பட்டினம் கிளையின் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற ஹஜ்ஜு வழிகாட்டு நிகழ்ச்சியில் நீங்கள்லாம் அமர்ந்திருக்கிறீர்கள். இந்த வழிகாட்டி நிகழ்ச்சியினுடைய நோக்கம் துவக்கத்தில் உங்களுக்கு சொல்லப்பட்டதை போன்று இஸ்லாமிய மார்க்கத்தை வாழ்வியல் நெறியாக பொருந்தி கொண்ட ஒவ்வொரு முஸ்லிமான ஆண்களுக்கும் பெண்களுக்குமான ஒரு வாழ்வியல் லட்சியமாக இருக்கிற ஒரு அமல் இந்த ஹஜ். இஸ்லாமியர்கள் இந்த உலகம் முழுவதும் கோடான கோடியில் பெருகி இருந்தாலும் அல்லாஹுடைய அருளால் அந்த பெருந்தொகை கொண்ட சமூகத்தில் குறிப்பிட்ட ஒரு சில சதவீதத்தினர் மாத்திரமே செய்கிற கடைபிடிக்க வாய்ப்பு கிடைக்கிற ஒரு அமல் தான் இந்த ஹஜ். அத்தகைய ஹஜ் என்கிற இந்த வணக்கத்தை பல லட்சங்கள் செலவு செய்து பல்வேறு விதமான வேலை பளுகளுக்கு மத்தியில், பல நெருக்கடிகளுக்கு மத்தியில் செய்கிற நாம் இதனுடைய முழு பிரதிபலனையும் கூலிகளையும் எந்த விதத்திலும் கடுகளவுக்கும் குறைவுபடாமல் முழுமையாக அல்லாஹ்விடத்தில் அடைந்து கொள்ள வேண்டும் என்கிற ஒரு நன்னோக்கத்தில் தான் இது மாதிரியான வழிகாட்டி நிகழ்ச்சிகள் நடத்தப்படுகிறது. நம்மால் செய்யப்படுகிற எல்லா விதமான அமல்களுமே அல்லாஹ்விடத்தில் ஒப்புக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அதற்கென்று இஸ்லாமிய மார்க்கம் ஒரு சில நிபந்தனைகளை நமக்கு விதிக்கிறது. அதில் இஸ்லாமிய மார்க்கம் அடிப்படையாக சொல்கிற முதல் நிபந்தனை லா தஅபுதூன இலல்லாஹ், அல்லாஹுவை தவிர்த்து யாரையும் எதனையும் நாம் வணங்கக்கூடாது. நம்முடைய அமல்கள் எதுவாக இருந்தாலும் சரி, நற்காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அல்லாஹ்விடத்தில் ஒப்புக்கொள்ளப்பட வேண்டும். அதை அல்லாஹ் தன்னுடைய வழக்கரத்தால் பெற்று நமக்கு பரிபூரணமான நன்மைகளை வழங்க வேண்டும் என்று சொன்னால் நம்மிடத்தில் இந்த ஒரு சிந்தனை அடி மனதில் ஆட்கொண்டு இருந்தால் மாத்திரம்தான் முழுமையான நன்மைகளை அல்லாஹ்விடத்தில் நம்ம பெற முடியும். அப்ப அதில் அடிப்படை விஷயமாக இருக்கிற இந்த ஒரு சிந்தனையில் நாம் நம்மை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதே போன்று அதற்கு அடுத்தபடியாக நம்முடைய அமல்கள் ஒப்புக்கொள்ளப்பட வேண்டும் என்று சொன்னால் மிக முக்கியமான ஒரு விதிமுறை, இந்த அமலை செய்ய சொல்லி நமக்கு யார் வலியுறுத்தினார்களோ, நமக்கு யார் வழிகாட்டி இருக்கிறார்களோ அவர்கள் சொன்ன அடிப்படையில் நம்முடைய வணக்க வழிபாடுகள் இருக்க வேண்டும். அல்லாஹ் நமக்கு கட்டளையிட்டிருக்கிறான். அல்லாஹுடைய கட்டளையின் பெயரில் அவனுடைய அழைப்பை ஏற்று நாம் ஹஜ்ஜி செய்ய இருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிற போது, ஹஜ்ஜி செய்ய வரக்கூடியவர்களை, உம்ரா செய்ய வரக்கூடியவர்களை, அல்லாஹுடைய பாதையில் ஜிஹாது செய்யக்கூடியவர்களை பற்றி அல்லாஹுடைய தூதர் சொல்லும் பொழுது, அல்லாஹுடைய சிறப்பு விருந்தினர்கள் இவர்கள் அல்லாஹுவின் அழைப்பின் பெயரில் வந்திருக்கிறார்கள். விருந்தினர்கள்னு சொன்னா அதற்கு நம்ம ஒரு விளக்கம் இன்றைக்கு விளங்கி வைத்திருக்கிறோம். வெறுமனே அவங்களா விரும்பி வர்றதை விருந்தினர்கள் என்று சொல்ல மாட்டோம். யாரை நம்ம அழைச்சி யாரை நம்ம வர வேண்டும் என்று அவர்களுக்கு அழைப்பு கொடுத்து யார் அப்படி வந்து கலந்து கொள்கிறார்களோ அவங்கள தான் விருந்தினர்கள்னு சொல்லுவோம். அல்லாஹுடைய தூதர்கள் அந்த வார்த்தையை பயன்படுத்தி சொல்லுகிறார்கள். அல்லாஹுடைய பாதையில் ஜிஹாது செய்யக்கூடியவர்கள், அல்லாஹ்விற்காக ஹஜ்ஜி செய்யக்கூடியவர்கள், அல்லாஹ்விற்காக உம்ரா செய்யக்கூடியவர்கள், இவர்கள் எல்லாம் அல்லாஹுடைய சிறப்பு விருந்தினர்கள். இவர்கள் தாங்களாக வரவில்லை, அல்லாஹுடைய அழைப்பின் பெயரில் இவர்கள் வந்திருக்கிறார்கள். அப்ப அல்லாஹ் அழைத்து அவருடைய அழைப்பை ஏற்று அல்லாஹுடைய அருளின் காரணமாக நம்ம இந்த கடமையை செய்கிறோம் என்றால், அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் காட்டி தந்த அடிப்படையிலும் நம்முடைய அமல்கள் முழுக்க முழுக்க அமைய பெற்றிருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இது மாதிரியான நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்படுகிறது. இந்த நிகழ்ச்சிக்கு வந்த அனைத்து சகோதர சகோதரிகளும் இந்த நிகழ்ச்சியில் முழுமையாக இருந்து இந்த நிகழ்ச்சியில் உங்களுக்கு தொகுத்து வழங்கப்படுகிற அத்துணை மார்க்கம் சார்ந்த செய்திகளையும் கேட்டறிந்து உங்களுக்கு பயனுள்ளதாக்கிக் கொள்ள வேண்டும் என்கிற கோரிக்கையை வைத்து இந்த சிற்றுரையை நிறைவு செய்து கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.